Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது முத்துவின் மருத்துவ பயன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த முத்து என்பது சீதளமானது. இது வெளியேற்றி கொண்டிருக்கும் ஆரஞ்சு வண்ண குளிர்ந்த தன்மை உடையதாக இருக்கிறபடியால் உஷ்ண சம்பந்தமாக ஏற்படும் நோய்களை இது குணமாக்குகின்றது. இதனிடம் இருந்து வெளியேறும் சக்தியானது ஜல சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது. இதனால் இது சரீரத்தில் இரத்தத்திலிருந்தும் சரீரத்திலிருந்தும் சில லேசான பொருட்களை வெளியேற்ற இது உதவுகிறது. உஷ்ணத்தை சமனப்படுத்த இதன் சக்தியை நாம் உபயோகிக்கலாம். இரத்தத்துக்கும் திசுக்களுக்கும் கொழுப்பு சத்துக்களுக்கும் எலும்புகளுக்கும் ஈரம் தேவைப்படும் போது இந்த முத்தின் கதிர்வீச்சுகளை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். இதன் ஆரஞ்சு வண்ணம் சந்திரனுக்கு உரியதாகும். சந்திரன் சரீரம் முழுவதிலும் ஆதிக்கம் செலுத்துகிறது. சூரியன் ஆத்மா, சந்திரன் இருதயம், இரத்த ஓட்டம் இவைகளில் ஆதிக்கம் செலுத்துகின்றது. மேலும் சந்திரன் முக்கியமாக மனிதன் மனதை ஆதிக்கம் செலுத்துகிறது. சந்திரன் பலவீனமாகவும் கெடுதலான நிலையிலும் இருக்கும்போதுதான் மனநோய் ஏற்படுகிறது. இந்த நல்முத்தை முப்பட்டை கண்ணாடியில் நாம் பார்க்கும்போது ஆரஞ்சு வண்ண கதிர்வீச்சு தெரியும். இந்த ஆரஞ்சு வண்ணமானது கடுமையான ஆஸ்துமா, கபக்கட்டு, வாதஜுரம், சளி, ஜலதோஷம், பக்கவாதம், பாரிச வாயு வாதம், மூத்திரப்பை எரிச்சல், புண்கள், குடலில் இருக்கும் கற்கள், பெண்களின் மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், மனநிலை பேதலித்தல் போன்ற வியாதிகளை குணப்படுத்தும் தன்மை உடையதாகும். ஆகையால் இது போன்ற வியாதிகள் இருப்பவர்கள் இந்த முத்துவை பயன்படுத்தி நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.